Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னாக்கில், நம்மளுடைய கடலை புண்ணாக்கு கரைசலை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து பயன்படுத்துறதுனால என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ் வந்து விவசாயிகளுக்கு கிடைக்கிது, எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடியினுடைய வளர்ச்சிக்கு வந்து மிக முக்கிய பங்களிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கிறோம். ஸோ இது கூட வேறு என்ன காம்பினேஷன் போட்டு இந்த கரைசலை வந்து செஞ்சால் இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுடைய செடியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, அதனுடைய செடியினுடைய க்ரீனிஷ் தன்மை எப்படி மாறுது, அதிலிருந்து வரக்கூடிய பூ காய்களினுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உணரலாம். ஸோ இதை யூஸ் பண்ணுங்கள். ஆர்கானிக்காக யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய வந்து மண்ணினுடைய தரம் வந்து மாறும், உங்களுடைய செடியினுடைய லைஃப் சைக்கிள் அதனுடைய பீரியட் வந்து அதிகமாகும், காய் அறுக்கக்கூடிய பீரியட் வந்து அதிகமாகும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து காஸ்ட்டு வந்து கம்மியாக தான் இருக்கும். மற்ற உரக செலவத்தை விட காஸ்ட் கம்மியாக இருக்கும். இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு உரத்தினுடைய செலவை வந்து பாதியாக குறைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது பெனிஃபிட் வந்து வேலையை செய்யும். நீங்கள் இது வந்து 2 டைம் வந்து கீழே சொட்டு நீர் வழியாவோ இல்லை ஒரு மேலே ஸ்ப்ரேயிங் வழியாவோ கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த உர செலவினுடைய அளவு வந்து குறைஞ்சிரும். ஸோ இதை பாருங்கள் எப்படின்னு ஃபுல்லாக சொல்லியிருக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய பொருள் என்னன்னாக்கல, கடலை புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 கிலோ வந்து அளவு எடுத்திருக்கிறோம். ஸோ 20 கிலோ வந்து பார்த்திங்கன்றது ஒரு ஏக்கருக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கணும். உங்களுடைய ஏக்கரேஜினுடைய அளவை பொறுத்து நீங்கள் வந்து இதை குறைச்சிக்கலாம். ஸோ அரை ஏக்கரே இருக்குனாங்களா ஒரு 10 கிலோ அளவு வந்து பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு வந்து எடுத்துக்காங்க. ஸோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 லிட்டர் அளவு உள்ள அரிசியை வந்து பார்த்திங்கன்னா கழுவி எடுத்த தண்ணி வந்து எடுத்துருக்குறோம். இது எதுக்காக அப்படின்னாக்கல, இதுலையுமே நிறைய பெனிஃபிஷியல் மைக்ரோப்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும், நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா வந்து உருவாகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து செடிக்கு வளர்ச்சிக்குமே நல்லா வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ பூச்சி கட்டுப்படுத்துறதுக்கும் இது வந்து ஒரு நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இதுலேயுமே நிறைய சத்துக்கள் வந்து அடங்கி இருக்குது. வந்து வளர்ச்சிக்கு கொடுக்குறாங்க. அதனுடைய மண்ணுடைய தன்மை, சாயலுடைய ஃபெர்டிலிட்டியை மாற்றுறதுக்கு வந்து இது கொடுக்கலாம். அது மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்கக்கூடிய ஒரு தண்ணி தான் இது வந்து ரைஸை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்ச தண்ணி. ஸோ இது வந்து 10 லிட்டர் வந்து தண்ணி வந்து நீங்கள் எடுத்துக்காங்க. அது கூட வந்து 2 கிலோ அளவு உள்ளேயே வெல்லம் நாட்டு சர்க்கரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கல, நம்ம அந்த ஃபெர்மெண்டேஷன் பண்ணுற போது நொதிக்க வரும்போது இது நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த பெனிஃபிஷியல் மைக்ரோப்ஸை வந்து பார்த்திங்கன்னா இம்மிடியட்டாக உருவாக்கக்கூடிய தன்மை வந்து இதில் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த கடல புண்ணாக்கோட இதை சேர்த்து போடுற போது நிறைய நுண்ணுயிர்கள் வந்து பெருக்கம் அடையும். ஸோ அதுக்காக தான் இதை வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னாக்கல, ஒரு 200 லிட்டர் ட்ரம் எடுத்து அதில் வந்து 180 லிட்டர் அளவுள்ள தண்ணி வந்து ஊற்றிக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம ஒரு 10 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கக்கூடிய அரிசி கழுவிய தண்ணியை வந்து எடுத்து ஃபுல்லாக ஊற்றிக்காங்க. ஸோ இப்போ 190 லிட்டர் ஆச்சு. அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கடல புண்ணாக்கு வந்து 20 கிலோ நீங்கள் போடுற போது அது வந்து ரொம்ப மேலே வரைக்கும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் ஒரு 10 லிட்ரு 15 லிட்ரு தண்ணி நீங்கள் கம்மியாகவே கூட எடுத்துக்கலாம். அந்த கடல புண்ணாக்கை ஃபுல்லாக இதில் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த 2 கிலோ வெல்லத்தையுமே நல்லா தூள் பண்ணி போட்டுருங்க. போட்டு முடித்ததை உடனே வந்து நீங்கள் அதில் வந்து நல்லா வந்து ஒரு குச்சி நம்ம இதில் போட்டிருக்கிற மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஹெவி குச்சியை போட்டு அது நல்லா கிளாக் வைஸ் நல்லா இப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா சுற்றி ஆட்டி விடுங்க. கலக்கி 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 விடுங்க. அந்த ட்ரம்மை வந்து நீங்கள் நிழல் பாங்கான இடத்துல வந்து வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வெயில் படாமல் இருந்தால் தான் அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியானுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக பெருக ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னாக்கல நிலத்தில் கூட நீங்கள் வந்து இதை வந்து புதைச்சி வச்சிங்கன்னா இன்னும் நிறைய பெனிஃபிட் மைக்ரோ ஆர்கானிசம் இதில் வந்து ஃபார்ம் ஆகும். நிலத்தில் இந்த ட்ரம்மு வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வரைக்கும் மூடுற வரைக்கும் நீங்கள் நிலத்துல கூட புதைச்சி வச்சு கூட செய்யலாம். ஸோ அப்படி செய்யும் போது இன்னும் நிறைய மைக்ரோப்ஸ் வந்து சடனாக ஃபார்ம் ஆகும். ஸோ முடியாத போது நீங்கள் நிலத்துல மேலேயே கூட நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வச்சுட்டு அந்த ட்ரம்மு வந்து நல்லா இது ரொட்டேட்டாக இது பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு கிளாத்து போட்டு மூடி கட்டி நல்லா வச்சு விட்ருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் வரைக்கும் நீங்கள் காலை மாலை 2 வேளையும் அந்த குச்சி வச்சு வச்சு நீங்கள் சுற்றி சுற்றி அது நல்லா கலக்கி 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 விடலாம். அப்போ என்ன பண்ணுனாக்கில் அந்த வெல்லம், அதில் இருக்கக்கூடிய அரிசி தண்ணி, ஸோ இது கடல புண்ணாக்கு, இது எல்லாமே நல்ல ஒரு ஃபெர்மெண்டேஷனாக மாறி அந்த கடல புண்ணாக்கு வந்து ஃபுல்லாகவே மக்க ஆரம்பிச்சிடும். அந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த இது இருக்கிறது கூட ஃபுல்லாக மக்கி நல்லா வரும். உங்களுக்கு புளிச்சு நல்லா புளிச்சிரும். ஸோ அப்போ புளிச்சதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். புளிக்கிறதுக்கு முன்னாடியே யூஸ் பண்ணிங்கனாக்கல அதில் மைக்ரோப்ஸ் ஃபார்ம் ஆகாது. அதே மாதிரி புளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செடிக்கு யூஸ் பண்ணுற போது அந்த வாசனைக்கு வந்து நிறைய எறும்பு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் நல்லா ஃபெர்மெண்டட் ஆனதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். சில பேர் வந்து 2 நாள் 3 நாளுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா 7 டேஸ் விடுங்க. அது கண்டாமினேஷன் ஆகாமல் நிலத்தை நல்லா கவர் பண்ணி வச்சுருங்க. அந்த ஸ்டிக்குமே அதுலேயே விட்டுருங்க. அதிலே விட்டு அப்படியே கட்டி வச்சுருங்க. துணி மேலே போட்டு அதை எடுக்கவே எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா அதிலிருந்து நிறைய வந்து ஈயோ எறும்போ அதில் உக்காந்து அதுக்கப்புறம் அதை உள்ளே திரும்ப நீங்கள் போடுறோமோ அது கண்டாமினேஷன் ஆயிரும். அதனால் அந்த குச்சியை வந்து வெளியே எடுக்கவே எடுக்காமல் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு துணி நல்லா அதுவும் சேர்த்து கவர் பண்ணி கட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உள்ளே எதுவும் ஈ எதுவும் விழாமல் கண்டாமினேஷன் ஆகாமல் இருக்கும். ஸோ இதை அந்த ப்ராசஸை வந்து 7 நாளைக்கு அப்புறம் எடுத்து நீங்கள் அந்த மேலே இருக்கக்கூடிய சக்கை இதெல்லாம் எடுத்து ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த செடிகளுக்கு வந்து பயன்படுத்தலாம். எல்லா வகையான செடிகளுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ எந்த ஸ்டேஜில் வந்து பயன்படுத்தலாம்னாலும் பூ பூக்கக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய செடி நடவு செஞ்சு 30, 35வது 40வது நாளைக்கு அப்புறம் வந்து பயன்படுத்துங்க.
எந்த மாதிரி பயன்படுத்தலாம், இப்போ நம்ம ஒரு 200 லிட்டர் ட்ரம்மில் இந்த கலவையை செஞ்சு வச்சுருக்கிறோம் அப்படின்னாக்கல, இதை வந்து ஒரு ஏக்கராவுக்கு 2 டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிரித்து பிரித்து கொடுக்கலாம். அதாவது வெஞ்சுரி வழியாக சொட்டு நீர் வழியாக கொடுக்குறது வந்து 2 முறை வந்து இதவே நீங்கள் பிரித்து கொடுக்கலாம். அப்படி இல்லை இலை வழியாக நான் ஸ்ப்ரே பண்ணுறேன் அப்படின்னாக்கல, இதை வந்து 5 லிட்டரு வந்து பார்த்திங்கன்னா இந்த கலவையை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறீங்கனாக்கல, அதே 5 லிட்டரு அளவு உள்ள தண்ணியை வந்து ஒரு ட்ரம்மில் ஊற்றிக்கின்னு 10 லிட்டர் ட்ரம்மில் அப்படியே கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்போ நல்லா எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து 1 லிட்டர் 1/2 லிட்டர் எடுக்கிற போது இதுக்கு எஃபெக்டிவ் ரிசல்ட் இருக்காது. ஏன்னா நம்ம 200 லிட்டர் கலவையாக செஞ்சு வச்சுங்கிறோம், கான்சன்ட்ரேஷன் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் 5 லிட்டரு இந்த கலவையை எடுக்கிறீங்கன்னா 5 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி அப்படியே மேலே இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணலாம். 2 டைம் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள், அப்போ வந்து நல்லா ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி வெஞ்சுரி வழியாக கொடுக்குற போது இதை வந்து 2 டைமாக வந்து பிரித்து பிரித்து கொடுத்தீங்கன்னாக்கில் செடியினுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதிலிருந்து வரக்கூடிய காயினுடைய குவாலிட்டி, சைனிங் எல்லாமே நல்லாயிருக்கும். இது என்னென்ன வகையான சத்துக்களை கொடுக்குன்னா, நைட்ரஜன் சத்து அதிகமாக கொடுக்கும், பாஸ்பரஸ் சத்து கொடுக்கும். ஸோ அது இல்லாமல் செடிக்கு வளர்ச்சிக்கு தேவையான ஹார்மோன்ஸை கொடுக்கும். நிறைய பூக்களை பூக்க வைக்கிறதுக்கான வேலையை துரித பண்ணி செய்ய வைக்கும். அந்த பூக்கள் வந்து தரமாக வரும். ஸோ இது மாதிரி நிறைய வேலைகளை செய்யக்கூடியது தான் இந்த கலவைகள். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவிலான காஸ்ட்டும் தேவைப்படாது. உரம் வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணணுன்றதே கிடையாது. இது கொடுக்குற போது அந்த மண் வந்து ஈரம் நல்லா கட்டும். அந்த மண்ணினுடைய தன்மையே மாறிடும். ஏன்னா மண் நல்லா லூஸ் ஆகும். அந்த வேருக்கிட்ட போயிட்டு இந்த சொட்டு நீர் வழியே கொடுத்துட்டிங்கன்னா அந்த மண்ணை தொட்டு பாருங்கள், அந்த இடம் மண் நல்லா சாஃப்டாயிரும், வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும். ஸோ செடி நல்லா க்ரீனிஷாக வரும். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். எல்லா பயிர்களுக்குமே இது பயன் கொடுக்கக்கூடிய ஒரு கலவை தான்.